அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன வழிமுறைகளை கற்றுத்தருகிறார்கள், அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறான் என்ற விஷயங்களை எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு, பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய உரிமைகள் என்ன என்பதைத்தான் நாம் இந்த வகுப்பிலே பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு பெற்றோரை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் உணவு வழங்குவது அந்த பெற்றோருக்கு கடமையாக இருக்கிறது. அவர்களுக்குரிய ஆடைகளை வழங்குவது அந்த பெற்றோருக்குரிய கடமையாக இருக்கிறது. அதே போன்று நல்ல மார்க்க அறிவை, கல்வியை புகட்டுவது அந்த பெற்றோருக்கு கடமையாக இருக்கிறது. அதே போன்று ஒழுக்க சீலங்களை, ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று பெற்றோர்களிலே இருவரும் அந்த பிள்ளைகள் மீது அன்பு பாராட்டுவது, அவர்களை அரவணைப்பது, ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர்களோடு தோளோடு தோள் நிற்பது, இவை எல்லாமே இந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லக்கூடிய நேரத்திலே, வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன் லிமன் அராத அன் யுதிம்ம ர்ரதாஅத வ அலல் மௌலூதி லஹு ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃப். இதிலே ரெண்டு விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். முதலாவதாக, ஒரு தாயை பொறுத்த வரைக்கும் அவள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைக்கு 2 ஆண்டு காலம் என்ன செய்ய வேண்டும்? முழுமையாக தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். இது அவள் அந்த பெண்மணிக்குரிய கடமை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்மணிக்கும் அதே போன்று அந்த குழந்தைக்கும் தேவையான வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை, உணவை, தேவைகளை பூர்த்தி செய்வது இந்த கணவன் மீது கடமையாக இருக்கிறது. அதை அழகான முறையில் செய்ய வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே உணர்த்துகிறான். இந்த வசனத்திலே இரண்டு பேருக்கும் ஒரு குழந்தையின் மீது பொறுப்பு இருக்கிறது.
அவர்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்கே மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லக்கூடிய நேரத்திலே உங்களுடைய குழந்தைகள், அதே போன்று உறவுகள், உங்களோடு நெருங்கி இருக்கக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் நீங்கள் நரகத்தில் இருந்து பாதுகாக்க வேண்டும். இது ஒவ்வொரு ஆண்மகனின் கடமையாகவும் பெண்ணின் கடமையாகவும் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்துகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், நரகத்தில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகத்தினுடைய எரிபொருளாக மனிதர்களும் கற்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அப்ப இதிலே ஒவ்வொரு ஆண் மகனுக்கும், அதாவது ஒரு குடும்பத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர்களுக்கும், அதே போன்று ஒரு கணவன் மனைவிக்கும் ஒரு பிள்ளையின் மீது இருக்கக்கூடிய அந்த கடமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே உணர்த்துகிறான். முதல்ல சொல்லும் பொழுது அவர்கள், அந்த பெற்றோர்கள் தங்களை நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நரகத்திற்குரிய காரியங்கள் ஹராமானவைகள் என்று சொல்லுகிறானோ அவற்றையெல்லாம் விட்டு அவர்கள் முதலிலே தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று தங்களுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளானாலும் பெண் பிள்ளைகளானாலும் அவர்களையும் தங்களுடைய மனைவியையும் என்ன செய்ய வேண்டும், நரகத்திலே இருந்து பாதுகாப்பது ஒவ்வொரு குடும்ப தலைவரினுடைய பொறுப்பாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதை எச்சரிக்கையும் அல்லாஹ் செய்கிறான். நரகத்தினுடைய அந்த எரிபொருள் மனிதர்கள், அந்த எரிபொருளாக நீங்க என்ன செய்து விடாதீர்கள், உங்களுடைய குடும்பத்தை ஆக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அப்போ ஒரு பொறுப்பிலே இருக்கக்கூடிய பெற்றோர்கள், தாயானாலும் தந்தையானாலும் தங்களுடைய பிள்ளைகளை நேரான வழியிலே செலுத்த வேண்டும், அவர்களுக்கு நல்வழிகளை காட்ட வேண்டும், சொர்க்கத்தின் பக்கம் அவர்களுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்ல பண்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். இவை எல்லாம் ஒரு முஸ்லீமான பெற்றோரின் மீது கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறான். அதே போன்று எந்த காரணத்தை கொண்டும், ஏழ்மையின் காரணமாகவோ அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பசியின் காரணமாகவோ நீங்க என்ன செய்யாதீர்கள், உங்களுடைய குழந்தைகளை கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். வலா தக்துலூ அவ்லாதக்கும் ஹஷ்யத இம்லாகின் நஹ்னு நர்சுகுக்கும் வ இய்யாக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், நீங்கள் பசியின் காரணமாக, ஏழ்மையின் காரணமாக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொன்று விடாதீர்கள்.
எச்சரிக்கை செய்கிறான். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி எச்சரிக்கை செய்கிறான் என்று சொன்னால், அன்றைய காலகட்டத்திலே பெண் குழந்தைகளை இழிவாக கருதினார்கள், அவர்களை உயிரோடு புதைத்து வந்தார்கள், பசியின் கொடுமையின் காரணமாக பிள்ளைகளை கொன்று வந்தார்கள். இந்த நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். இவ்வாறு செய்வது நீங்கள் கொலை செய்வதற்கு சமம். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொலை செய்கிறீர்கள், அதற்காக மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பழிதீர்க்கப்படுவீர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். எனவே ஒரு பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் தங்களால் என்ன செய்ய முடியாது, பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்க்க முடியாது என்ற அச்சம் அவர்களிடத்திலே இருக்கக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், தெளிவாக சொல்லுகிறான், நஹ்னு நர்சுகுக்கும் வ ஈயாக்கும், உங்களுக்கும் நாம் தான் என்ன செய்கிறோம், ரிஸ்க் அளிக்கிறோம், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாம் தான் என்ன செய்கிறோம், ரிஸ்க் அளிக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப ரிஸ்க் அளிக்கின்ற பொறுப்பு யாரிடத்திலே இருக்கிறது? அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. நீங்க வறுமைக்கு பயந்து நீங்க என்ன செய்யாதீங்க, உங்களுடைய பிள்ளைகளை கொலை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே இது போன்று பல சட்டத்திட்டங்களை, ஒரு பெற்றோர் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் என்ன என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் ஒரு தந்தை அந்த பிறந்த அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல் குலாமு முர்தஹனுன் பி அகீகத்திஹி யுதுபஹு அன்ஹு யௌமு ஸாபி' வ யுஸம்மா வ யுஹ்லகு ரஅசுஹு. மூன்று விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அகீகா கொடுக்க வேண்டும். அது ஏழாவது நாளில் நீங்கள் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். அதே போன்று அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும். அதே போன்று அந்த குழந்தையினுடைய முடியை நீங்கள் இறக்க வேண்டும். இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த குழந்தைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த கடமை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான்.
அப்ப இந்த அகீகாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கு அதை கொடுப்பதற்கு இயலுமோ அவர்கள் என்ன செய்தாக வேண்டும், அதை நிறைவேற்றியாக வேண்டும். மற்ற விஷயங்களையும் என்ன செய்ய வேண்டும், கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். இது ஒரு பெற்றோருக்கு கடமை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போன்று குழந்தைகளுக்கு பெயர் வைக்கக்கூடிய நேரத்திலே நல்ல அழகான பெயர்களை தேர்வு செய்து வைக்க வேண்டும். ஏதோ வாயில வந்த பேரெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்முடைய குழந்தைகளுக்கு வைக்கக்கூடாது. ஸ்டைலா இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அர்த்தமற்ற பெயர்களை என்ன செய்யக்கூடாது, நம்முடைய குழந்தைகளுக்கு வைக்கக்கூடாது. நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை தேர்ந்தெடுத்து வைப்பது ஒரு பெற்றோருக்கு கடமையாக இருக்கிறது. அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு அழகான பெயர்களை தேர்வு செய்து வையுங்கள், அருவருக்கத்தக்க பெயர்களை நீங்கள் தேர்வு செய்து என்ன செய்யாதீர்கள், வைக்காதீர்கள், அர்த்தமற்ற பெயர்களை வைக்காதீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளிடத்திலே பாகுபாடு இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். தனக்கு பல பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளிடத்திலே மூத்த பிள்ளைக்கு ஒரு அந்தஸ்தையும் ஒரு கரிசனையையும், அதற்கு பின்னால் உள்ள பிள்ளைகளுக்கு ஒரு கரிசனையையும் என்ன செய்யக்கூடாது, பெற்றோர்கள் காண்பிக்கக்கூடாது. அவர்களுக்கு மத்தியிலே பாகுபாடு காட்டக்கூடாது. அதே போன்று பெண் பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரியும் ஆண் பிள்ளைகளை ஒரு மாதிரியும் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் ட்ரீட் செய்யக்கூடாது, அவர்களை பார்க்கக்கூடாது, அவர்களிடத்திலே பாகுபாடு கொள்ளக்கூடாது. நீங்க அவர்களிடத்தில் அன்பை பொழிகிறீர்கள் என்று சொன்னால் எல்லோரிடத்திலும் சமமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அன்பை பொழிய வேண்டும். அதே போன்று குழந்தைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் அதிகமாக பரிசு பொருட்களை வாங்கி கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்ப அந்த குழந்தைகளை ஆர்வமூட்டும் விதத்தில் அடிக்கடி நம்மளால் இயன்ற விஷயத்தை நாம் என்ன செய்யணும், ஒரு பரிசாக வாங்கி கொடுக்கலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நீங்க அந்த மாதிரி பரிசு பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு மத்தியிலே நீங்க என்ன செய்யாதீங்க, பாகுபாடு ஏற்றத்தாழ்வை காண்பிக்காதீர்கள். அதாவது ஒரு பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு மாதிரியும் என்ன செய்யாதீங்க, பரிசு பொருட்களை வாங்கி கொடுக்காதீர்கள். நீங்கள் பரிசு கொடுத்தால் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி அன்பளிப்பு செய்யுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு தொழுகையின் பக்கம் ஏவுவது என்பது ஒரு பெற்றோருக்கு கடமையாக இருக்கிறது. பிள்ளைகள் 7 வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை தொழும்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏவ வேண்டும், அவர்களுக்கு வலியுறுத்த வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முர்ரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சபஅ சினீன். அவர்கள் 7 வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க? தொழுகையை ஏவுங்கள், தொழுகையை கற்றுக் கொடுங்கள். உங்களோடு நீங்க என்ன செய்யுங்க? அவர்களை தொழுகைக்கு ஆண் பிள்ளைகளாக இருந்தால் பள்ளிவாசலுக்கு அழைத்து செல்லுங்கள். பெண் பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் தொழுகையிலே நிற்கும் பொழுது அவர்களையும் சேர்த்து என்ன செய்யுங்க? தொழுகையில் நிறுத்தி தொழுகைக்கு ஏவுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதே 10 வயதை அடைந்து விட்டால் ஒதுரிபூஹும் அலைஹா, அவர்களை அடித்து தொழ வையுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. 10 வயதை அடைந்து விட்டால் அவர்களை சிறிதாக அலட்டி அல்லது சிறிதாக அடித்து நீங்க என்ன செய்யுங்க? தொழுகையிலே அவர்களை கவனம் செலுத்த வையுங்கள். இது ஒரு பெற்றோருக்கு கடுமையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. வஹும் அப்னாஉ அஷ்ரின் ஃபஃர்ரிகூ பைனஹும் ஃபீ மவாஜிஇ. அதே போன்று அவர்கள் 10 வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள், இவர்களை தனித்தனி படுக்கையில் ஆக்கி விடுங்கள். என்ன செய்ய வேண்டும்? தனித்தனியாக அவர்களை சேர்த்து நீங்க என்ன செய்யாதீங்க, படுக்க வைக்காதீர்கள், தனிப்படுக்கையில் வையுங்கள். பெற்றோரோடு சேர்த்து நீங்க வச்சிருக்கிறாதீங்க, சேர்த்து உங்களுடைய படுக்கை அறையில் நீங்க அவர்களை படுக்க வைக்காதீர்கள். அவர்களுக்கு தனியாக படுக்கை அறையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஆண் பிள்ளைகளுக்கு தனியாக, பெண் பிள்ளைகளுக்கு தனியாக என்று சொல்லி நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கையை பிரிக்க சொல்லுகிறார்கள். ஒரு ஆணானும் ஒரு பெண்ணானாலும் சரி 10 வயதை அந்த பிள்ளைகள் அடைந்து விட்டால் அவர்களுக்கு ஒரு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை என்பதை நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே உணர்த்துகிறார்கள். அடுத்ததாக ஒரு ஆணாக இருக்கக்கூடிய முஸ்லீமும் பெண்ணாக இருக்கக்கூடிய முஸ்லீமும் தங்களுடைய சகோதரர்களிடத்திலும் அதே போன்று சகோதரர்களுடைய பிள்ளைகளிடத்திலும் என்ன செய்ய வேண்டும்? நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். இதை அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அதாவது நம்முடன் கூட பிறந்தவர்கள் ஆண் பிள்ளைகளானாலும் பெண் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? அரவணைத்து செல்ல வேண்டும். அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த பிள்ளைகளையும் கனிவோடு பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் மீதும் அன்பு பாசத்தை பொழிய வேண்டும் என்பதை நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, யாருக்கெல்லாம் நாம் அன்பு செலுத்த வேண்டும், யாரை நாம் அரவணைக்க வேண்டும் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கும் பொழுது சொன்னார்கள், முதலாவதாக உம்முக்க, உன்னுடைய தாய்க்கு நீ என்ன செய், ஒரு நன்மதிப்பை கொடு, அவர்களுக்கு அன்பை செலுத்து என்று சொன்னார்கள். இரண்டாவதாக அபாக்க என்று சொன்னார்கள், அவர்களுடைய தந்தைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அரவணைப்பை காட்ட வேண்டும். மூன்றாவதாக சொன்னார்கள், உஹ்தக்க, உன்னுடைய உஹ்துக்கு, அதாவது உன்னுடைய சகோதரிகளுக்கு நீ என்ன செய், அரவணைப்பை கொடு என்று சொன்னார்கள். நான்காவதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வ அஹாக்க, உன்னுடைய சகோதரர்களுக்கு, உடன் பிறந்த சகோதரர்கள், உங்களுடைய பெற்றோருக்கு பிறந்த சகோதரர்கள், இவர்கள் எல்லோருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு அரவணைப்பை, அன்பை, பாசத்தை, கனிவை கொடுங்கள் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு பிறகு சொல்லுகிறார்கள், சும்ம அதுனாக்க அதுனாக்க, அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த மக்கள் மீதும் நீங்கள் என்ன செய்யுங்க, அன்பை பொழியுங்கள், அவர்களுக்குரிய உரிமையை கொடுங்கள், அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கடமையை நீங்கள் செலுத்துங்கள் என்று சொல்லி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். எனவே ஒரு பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் மீது கரிசனம் காட்ட வேண்டும், தன் உடன் பிறந்தவர்களோடு கரிசனம் காட்ட வேண்டும், தன் உடன் பிறந்தவர்களோடு அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளின் மீது நாம் கரிசனம் காட்ட வேண்டும், அவர்கள் மீது அன்பை பொழிய வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு அரவணைப்பை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. எனவே பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை முறையாக கொடுத்து அல்லாஹ்விடத்திலே ஒரு மகத்தான நன்மதிப்பை பெற வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.